நிலை தேவையா எல்லாம் உங்க தப்பு தான் என்ன என் தப்பு அப்புறம்

பொதுவாக தங்க பாத்தீங்களா இவங்களை போய் பைட்டு இல்லைன்றீங்களே எப்படி நம்பி இவங்களை வெளியே கொஞ்சம் இருங்க டாக்டர் நான் என் பையன் கிட்ட பேசிக்கிறேன்

அவரை விடவே விடாதீங்க விட்டீங்க பல பேரை பைத்தி வைக்கிறவாரு அவரை கொஞ்சம் பிடிச்சி இல்லடா டாக்டர் அவன் இப்படித்தான் எதையாவது பண்ணிக்கிட்டு இருப்பான் நீங்க ரெண்டு பேருமே வெளியில விட்டுருங்க பிளீஸ் வருமா கையோத்து போட்டு வெளியே கூப்பிட்டு போங்க நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க தான் பொறுப்பு நான் பாத்துக்கிறேன் அவங்க பொறுப்பு ஆமா நீங்க பண்றதெல்லாம் பண்ணுவீங்க நாங்க பொறுப்பு எடுத்துக்கணும் வாங்க டாக்டர் நான் கையெழுத்து போட்டு தரேன் இவர் மேல எந்த தப்பும் இல்லை ஃபோட்டோவை மாத்தினது நான்டா டாக்டர் சூரியகுமார் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி என் வாழ்க்கை அநியாயமா கெடுத்துட்டான் அவன் இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையையும் கெடுத்துடக்கூடாதுன்னுதான் நான் அந்த ஃபோட்டோவை மாத்தினேன் என்னடி சொல்கிறேன் டாக்டர் வாழ்க்கை கெடுத்துட்டானா அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் இப்போ எதுக்கு அது என்னவோ ராணி இந்த ஃபோட்டோவை மாற்றி அந்த டாக்டர் கிட்டேருந்து நீ என் வாழ்க்கையை காப்பாத்திட்ட ஆனா எந்த தப்பும் பண்ணாத இவரை போய் நான் பழி வாங்கிட்டேனே ஏய் ஏன் ஃபீல் பண்ற இந்த போட்டோவை பார்த்து மனசு பறி கொடுத்துட்டேன்னு என்கிட்ட சொன்னேன்ல அப்ப நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போ அவர்கிட்ட மன்னிப்பு கேளு அப்புறம் ஐ லவ் யூ சொல்லு தட்ஸ் ஆல் ஆமா தட்ஸ் ஆல் எனக்கு இந்த ஐடியா வரவே இல்லை தேங்க் யூ சோ மச் நான் இப்பவே போறேன் அம்மா நீ நேரா வீட்டுக்கு போ நான் நேரா கன்சூமர் கோர்ட்டுக்கு போய் அந்த பொண்ண நான் பொண்ணு கன்சூமர் கோர்ட்டுக்கு வீட்டுக்கு போய் முதல்ல போடுங்க நீ நீ கொஞ்சம் வாடா நான் எப்படி வர கூட அங்க முதல்ல வண்டில கணேஷ் சார் அவன் இல்ல ஐயோ சார் சார் அந்த மிஸ்டர் சிவராமகிருஷ்ணன் எங்க சார் ஏ இங்க தள்ளுந்து பார்த்தா வேற எங்காவது கொண்டு போய் தள்ள போறியா ஐயோ ஐ அம் வெரி சாரி சார் உங்களுக்கு அவருக்கு நான் ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன் ஊர்ல இருந்து என் ஃப்ரெண்ட் ராணி வந்த பிறகுதான் உண்மை எல்லாம் எனக்கு தெரிய வந்தது என்ன உண்மை போட்டோ அனுப்பி என் கல்யாணம் நின்னதே சிவராமகிருஷ்ணால தான் நான் இவ்வளவு நாளா நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா அந்த போட்டோ மாத்தி அனுப்புனதே என் ஃப்ரெண்ட் ராணி தான் எனக்கு இப்பதான் தெரிய வந்தது அது மட்டும் சார் நான் அடிக்கடி கவிதை எழுதுவேன் அந்த கவிதையை பாராட்டி ஒரு ரசிகர் எனக்கு அடிக்கடி போன் பண்ணுவாரு அந்த ரசிகர் கூட இந்த சிவராமகிருஷ்ணன் தான் எனக்கு இப்பதான் தெரியும் நீங்கதானா என்னமா போனும் மணிக்கணக்கில் பேசுவீங்களே அப்ப சார் நாளைக்கு பட்டிமன்றத்துல கூட நான் அவர் பேர் தான் கொடுத்திருக்கேன் நாங்க ரெண்டு பேரும் தான் நாளைக்கு பேச போறோம் அப்படியா அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கொஞ்சம் மன்னிப்பு கேட்கணும் மன்னிப்பு கேட்க போறீங்களா பயர் மாதிரி போயிருக்காரு இப்ப உங்களை பார்த்தா பத்தி எரிச்சிருவாரு நான் ஈவினிங் மேட்டர் சொல்லி அவரை கூல் டவுன் பண்றேன் அப்புறம் வந்து மன்னிப்பு அப்புறம் இந்த தட்டி மன்றம் சொன்னீங்களா அதே போ

மிஸ்டர் சிவராமன் இனிமே அந்த பொண்ணுக்காக நீங்க கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை இல்லையே பிரதரியே உங்கள பைத்தியம்னு பேப்பர்ல போட்ட காயத்ரி நீங்க அடிக்கடி கவிதை பாராட்டி பேசுவீங்களே தேன்மொழிங்கிற ஒரு பொண்ணு கிட்ட போன்ல காயத்ரி ஈக்குவல் டு தேன்மொழி தேன்மொழி ஈக்குவல் டு காயத்ரி காயத்ரி ப்ளஸ் தேன்மொழி தேன்மொழி பிளஸ் காயத்ரி ஆல்வேஸ் ஒன்னு பிரதர் என்ன பிரதர் சொல்றீங்க காயத்ரி தேன்மொழி ஒரே பொண்ணா ஆமா பிரதர் உண்மை எல்லாம் தெரிஞ்சு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறதுக்காக மெண்டல் ஹாஸ்பிடலுக்கு வந்தது அத நான் பண்டல் பண்ணி அனுப்பிட்டேன் நாளைக்கு நடக்கிற பட்டிமன்றத்துல உங்க பேரையும் சேர்த்து கொடுத்துருக்க அவ நீங்கள அவ்வளவு ஆப்போசிட் ஆப்போசிட்டா பேச போறீங்க அதுல பேசி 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 மடக்கி காட்டுங்க அந்த அவமான பத்தாத பிரதர் திஸ் இஸ் கரெக்ட் அமெரிக்கன் கௌபாய் ஏ புள்ளே கொண்டு போய் எங்கயாவது மாட்டி விட்டுறாதீங்கடா பட்டிமன்றத்துல அந்த பொண்ணை என்ன பண்றேன்னு பாருங்க பெரியோர்களே இன்றைக்கு தேவையான ஒரு அருமையான தலைப்பில அற்புதமான பட்டிமன்றம் ஒரு பக்கம் பார்த்தா மகிழ்ச்சி தருவது காதல் திருமணம் தான் அப்படின்னு ஒரு ஆணித்தரமான விவாதம் இன்னொரு பக்கம் அது அடிச்சே இல்லை நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் மகிழ்ச்சியான திருமணம் அப்படின்னு இன்னொரு வாதம் நாம எந்த கட்சியிலேயா சேர அதனால இப்ப என்ன செய்ய போறேன் கட்சி தலைவர்களை அழைக்க போறேன் காதல் திருமணம் தான் மகிழ்ச்சி தருவது என்கிற கட்சியின் தலைவர் சிவராமகிருஷ்ணன் அவர்கள் இப்போது வருகிறார்கள் தம்முடைய வாதத்தின் தொகுப்புரையை தருகிறார்கள் நடுவர் அவர்களே காதல் இன்டர்நெட் மாதிரி இந்த திருவள்ளுவர் காமத்து காமத்துப்பால் இருந்து பாரதியாதி காதல் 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 போயின் காதலை பத்தி அப்பவே எழுதியிருக்க ரோமியோ ஜூலியட் அம்பிகாபதி அமராவதி எல்லா காவியத்திலையும் பெருமையா தான் சொல்லிருக்காங்க சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருச்சு ஆண்டனி கிளியோபட்ரோட கதை இவருக்கு தெரியாது போல இருக்கு தி ட்ரிபிள் பில்லர் ஆஃப் தி வேர்ல்ட் இஸ் டிரான்ஸ்ஃபார்ம்ட் இன்டு எ ட்ரம்பெட் பூல் அப்படினு கிளியோபட்ரோ பத்தி ஷேக்ஸ்பியர் சொல்லிருக்காரு அதாவது உலகத்திலே மூணு தூண்கள்னு வர்ணிக்கப்பட்ட கிரீஸ் ரோம் ஈஜிப்ட் தன் காதலங்கற ஆயுதத்தால அழிச்சவ தான் கிளியோபட்ரன் சொல்லிருக்காரு ஓ ஓ உலக அழகின்னு எல்லாரும் ஒத்துக்கிட்ட கிளியோபட்ராவை இவங்க அவங்க பேசுறாங்க ஏன் தெரியுமா அவங்க அழகளே நம்மையாருக்கு பொறாமே

காதலிச்சதுக்காக அண்ணன்காரன் காதலோட நடு நடந்து போனான பெத்தவங்க ஒரே காரணத்துக்காக எத்தனையோ மாப்பிள்ளைங்க இன்னைக்கு இடிஞ்சு இருக்காங்க தங்கச்சி பெத்தவங்க நடத்தி வச்ச கல்யாணத்தை எந்த பெத்தவங்க பார்த்து தானே கல்யாணம் பண்ணி வச்சாங்க பதினாலு வருஷம் சரி அப்படியே இருக்கட்டும்

முத்தத்தில் காதல் இல்லாத நாடே இல்லை உலகம் இருக்கிற வரைக்கும் காதல் அழியாது காதல் திருமணம் வாழணும் காதல் திருமணம் வளரணும் காதல் திருமணம் ஜெயிக்கணும் நடுவர் அவர்களே எதிர்கட்சி தலைவர் காதலை பத்தி வீராவேசமா பேசுறாரே இதே மேடையில் அவர் ஒரு துணிச்சலான சவால் விடுறேன் அதை ஏத்துக்க அவர் தயாரா சவாலை ஏத்துக்கிறது எனக்கு சக்கர பொங்கல் சாப்பிடற மாதிரி நடுவர் அவர்களே விட சொல்லுங்க சிங்க குட்டி நடுவர் அவர்களே என் ஜாதி என்ன என் மது என்னன்னு அவருக்கு தெரியாது அதே மாதிரி இவரை பத்தி எனக்கும் தெரியாது இப்ப இவரை நான் காதலிக்கிறேன் இதே மேடையில் என்ன கல்யாணம் பண்ணிக்க இவர் தயாரா இருக்காரா

இல்லையா போடுங்க போடுங்க இப்படி நான் ஒரு பட்டிமன்றம் நடத்துறது இல்லையா இப்ப நான் கொடுக்க போறது ஏன் தீர்ப்பு இல்லையா ஒரு பொண்ணு திட்டமிட்டே வந்த தீர்மானம் என்ன செய்ய தமிழ் உணர்வுள்ள தம்பி சிவராமகிருஷ்ணனும் காயத்தனியம் வாழ்க என்று வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம் சுமதி சுமதிசிவராமகிருஷ்ணன் ரெண்டாவது